திரு சோமசுந்தரம் சார், ஒரு கல்வியாளர், டாக்டர், நீங்கள் உங்களை நான் முக்கியமாக வரவேற்கிறேன். இப்போ நம்முடைய பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் ரெண்டு பேருமே கல்வியாளர் தான். அவர் டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருந்தவர் தான், இவர் எழுத்தாளர், மிகப்பெரிய கல்வியாளர். இப்போ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நம்ம இப்போ இதில் ஒரு ஆக்கப்பூர்வமான கருத்தை ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் கொடுக்க வரோம்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். முதல்ல நீட்டில் தற்கொலை செய்த அந்த மாணவிக்கு எனது ஆழ்ந்த இரங்கல்.
முதல்ல நம்ம தெரிவிச்சுக்கிறோம்,
ஆமாம், இது போன்ற ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவிலும் சரி, உலகத்தில் எங்கேயுமே நடக்கக்கூடாது, கண்டிப்பாக கூடாது சார்.
உயிரை மாய்த்து கொள்ளவே கூடாது.
நடக்க போகிறது நீட்டுக்கான தேர்வு, வாழ்க்கைக்கான இறுதி தேர்வு அல்ல
ரொம்ப கரெக்ட்.
சார். வாழ்க்கையில் எதுவுமே இம்பாசிபிள் கிடையாது.
சாத்தியம் இல்லைன்னு
இம்பாசிபிளை பிரிச்சாலே ஐ அம் பாசிபிள். ஃபெயில்னாலே ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் இன் லேர்னிங், எண்டுனா எஃபோர்ட் நெவர் டைஸ்.
அப்போ
அந்த மாணவி ரெண்டு முறை எழுதிக்கிறாங்க, மூன்று முறை எழுதி எழுதிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நான் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கேன், இங்கே லைட்ஸ்லாம் எரியுது. இதை கண்டுபிடிச்ச தாமஸ் ஆல்வா எடிசன் ஆயிரமாவது முறை தான் கண்டுபிடிக்கிறாரு.
எவ்வளோ முறை லைட்டு
இன்டர்மீடியட் தேர்வில் தோல்வி அடைந்த ஐசக் நியூட்டன் தான் பால் பாயிண்ட் பென் முதல் ராக்கெட் வரை பயன்படுத்தப்படும் நியூட்டன் விதிகளை கண்டுபிடித்தார். மூன்று மாதத்தில் பள்ளியிலிருந்து வெளியேற்றப்பட்ட தாமஸ் ஆல்வா எடிசன் தான் பல புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தார். ஏன் உலகமே போற்றும் ஒரு ஈஃபில் டவரை கண்டுபிடிச்ச குஸ்ஸே ஈஃபில் பொறியாளர் நுழைவுத் தேர்வில் தோல்வியை சந்தித்தவர் தான். ஸோ என்னை பொறுத்தவரை இந்த சார் நல்லா தெளிவாக சொல்லியிருந்தார், எம்பிபிஎஸை தாண்டியும் பல படிப்புகள் இருக்குது. இதுக்கு முழுக்க பொறுப்பெடுக்கிறது என்ன பொறுத்தவரை அரசாங்கம். அது மாநில அரசாலும் சரி, மத்திய அரசுனாலும் சரி, அவங்க தான் பொறுப்பெடுக்கணும். அதே போல் சமூகம் தான் பொறுப்பெடுக்கணும். ஏன்னா அந்த மாணவ மாணவிகளுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்க வேண்டியது அவங்களுடைய கடமை. இங்கே நிறைய அரசியல்வாதிகள் என்ன பண்ணுறாங்க, நீட்டு தமிழகத்துக்கு தீட்டு, நுழைவுத் தேர்வு கிராமப்புற மாணவர்களுக்கு நுழையா தேர்வு, இந்த ரைமிங்கெல்லாம் பேசி பேசி மாணவர்கள் மத்தியில் ஒரு தவறான எண்ணம் போயிடுது. கடந்த வருஷம் மே ஐந்தாம் தேதி நீட் தேர்வு நடந்து விட்டது. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஸ் பர்சன்டேஜ் மிக அதிகம் சார், ஐம்பத்தெட்டு புள்ளி நாலு ஏழு சதவீதம். தேசிய சராசரி விகிதத்தை விட தமிழ்நாட்டில் தேர்ச்சி விகிதம் அதிகம் நீட்டில்.
எதில்?
இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீங்க, சார் நீட்டில் பாஸ் ஆனால் எம்பிபிஎஸ் கிடைக்க மாதிரி அடுத்த கேள்வி கேட்பீங்க, அது வேறு, அது வேறு வாரம்.
அதுதான் முக்கியம், அதுதான் முக்கியம். ஆ, அது தனி, அது தப்பு.
அதுக்கு நீங்கள் அந்த கேள்வி கேட்டாலும் நான் தெளிவாக சொல்ல தயாராக இருக்கிறேன். அதுக்கு நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி நான்கு சதவீதம். இன்றைக்கி மாணவர்களை பொறுத்தவரை நீட்டு வேறு வழியில் எம்பிபிஎஸ் ஆகணும், பிடிஎஸ் பண்ணணும், இல்லை ஆயுஷ் போகணும், ஜிப்மரில் போய் நான் படிக்கணும் அப்படின்னா நீட்டு தேவை. அதில் மாட்டுக்கிறதே இல்லை. நீட்டு கொண்டு வந்தது கரெக்டு சார். ஏன் அப்படின்னா ஒரு காலத்தில் ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னால் நம்ம தெளிவாக சொல்ல முடியும், எம்பிபிஎஸ் போகணுன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது நுழைவுத் தேர்வு உண்டு எனக்கு தெரிஞ்சு. விஐடியில் எக்ஸாம் நடத்தணும், எம்ஜிஆர் மெடிக்கல் காலேஜ் தனியாக நடத்துவாங்க, எஸ்ஆர்எம் மெடிக்கல் காலேஜ், ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி கட்டணம்.
ஒரு பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவன், ஒரு பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பம், அவங்களால எப்படி கட்ட முடியும்? அதுக்கு தான் நீட்டுங்கிற ஒரு தேர்வை கொண்டு வந்தாங்க. அதில் சில குறை நிறை அது இருக்குது, அதுக்குள்ளே போக வேண்டாம். இந்த அரசாங்கத்துடைய கடமை என்ன? நீங்கள் அரசு பள்ளிகளில் பயிற்சி மையங்கள் நடத்தணும். ஒரு சில இடங்கள் நடத்துகிறாங்க, அது எனக்கு டவுட் இல்லை. ஆனால் மாதத்துக்கு ஒரு முறை சார், அதாவது ஒரு டேர்முக்கு ஒரு தடவை நீங்கள் நடத்தணும். நீங்கள் தனியார் பள்ளி எடுத்துருங்க, சிபிஎஸ்சி எடுங்க, மெட்ரிகுலேஷன் எடுங்க. நீங்கள் தனியார் பள்ளிகள் ஏன் இவ்வளோ கூட்டம் போகுது? நீங்கள் சென்னையில் அண்ணா நகரில் ஒரு ஸ்கூல் இருக்குது சார், நான் ஸ்கூல் பேரை சொல்ல விரும்பல. எல்கேஜி ஏ டு இசட் வரையும் இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்தில் total strength eleven thousand five hundred. அது பள்ளிக்கூடமாக பல்கலைக்கழகமான கூட தெரியாது. ஏன் அப்படின்னா பேரண்ட்ஸ் வந்தவுடனே ஒரு கேள்வி, நீட் கோச்சிங் இருக்கா, ஜேஇ கோச்சிங் இருக்கா? ஒரு இரு பத்து வருஷத்துக்கு முன்னால் நான் முப்பது வருஷமாக இந்த கல்வி துறைக்கிறேன். ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் என்ன இருக்கும் அப்படின்னா ஹார்ஸ் ரைடிங் இருக்கும். இதே சென்னையில் ஸ்கூல் பேர் சொல்ல ஹார்ஸ் ரைடிங் உண்டு, ஸ்விம்மிங் உண்டு.
ஓஹோ
இப்போ ஸ்டாப் பண்ணாங்க.
ஓஹோ
இடையில ஒரு பிரபல தனியார் பள்ளியில் நடந்தெல்லாம் ஸ்டாப் பண்ணாங்க.
தற்கொலை. ஆமாம் ஆமாம், அது
இப்போ எல்லா பள்ளியும் என்ன ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் நீட்டு ஜெய். ஏற்கனவே நண்பர் அழகாக சொன்னார், பொண்ணு சார் ரொம்ப அழகாக சொன்னார். ஏகப்பட்ட நுழைவுத் தேர்வு இருக்கு. நாட்டாவிலேருந்து கேட்லேருந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நுழைவுத் தேர்வு இருக்கு. பேரண்ட்ஸு தெரிஞ்சது என் பையன், எல்லா பேரண்ட்ஸ் சொல்ல என் பையனை டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், இதுதான் இன்னைக்கு வருது. ஸோ இது இப்போ அரசாங்கத்துக்கு ஒரு கடமை இருக்குது. நீங்கள் அரசுங்கிறது மாணவர்கள் தேர்வில் தோல்வி சந்திக்கிறான் அப்படின்னா அப்போ மாணவர் இன்ஸ்டண்ட்டாக எக்ஸாம் நடத்தணும். ஏற்கனவே பத்தாம் வகுப்பை பொறுத்தவரை சார் சொன்னார், ஒரு காலத்தில் சார் நான் படிக்கிற காலத்தில் டென்த்தில் நான் மார்ச்சில் ஃபெயில் ஆகிட்டான் வச்சுப்போம், உதாரணமாக நான் ஆகலை, ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னா ஒரு வருஷம் எனக்கு வேஸ்ட் ஆகிடும், ஒரு வருஷம் போயிடும்.
ஒரு வருஷம் போயிருமே இந்த இந்த சாய்ஸ்.
அக்டோபர் அக்டோபரில் நான் எழுதணும், அக்டோபரில் முடிச்சுட்டு அடுத்த மார்ச்சில் தான் நான் போக முடியும். ஆனால் இப்போ அந்த கான்செப்டே கிடையாது. டென்த்துனாலும் சரி டுவெல்த்னாலும் சரி சப்ஜெக்ட் ரெண்டு சப்ஜெக்ட் மேலே இருந்தால், சப்போஸ் நாலு சப்ஜெக்டில் இருந்ததுன்னா நீங்கள் வேறு வழியில் அந்த வருஷம் எழுத முடியாது. சிபிஎஸ்சினாலும் சரி, ஐசிஎஸ்சினாலும் சரி, ஸ்டேட் போர்டாலும் சரி, ஒரு சப்ஜெக்ட் ரெண்டு சப்ஜெக்ட் அப்படின்னா உடனடி தேர்வு. நீங்கள் எக்ஸாம் எழுதுறீங்க, அதே வருஷம் நீங்கள் லெவன்த் ஜாயின் பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் எம்பிபிஎஸ்ஸை பொறுத்தவரை, நீட்டை பொறுத்தவரை, இப்போ நீங்கள் நீட்டு ஜேஇன்னு ஒன்று இருக்குது. ஜேஇங்கிறது நம்ம ஐஐடி போடுறது, என்ஐடி போடுறது, ஜேஇ மெயின், ஜேஇ அட்வான்ஸ். அந்த தேர்வு நீங்கள் எத்தனை நடத்துறீங்க? வருஷத்துக்கு ரெண்டு தடவை நடத்துறீங்க. இந்த வருஷமே ரெண்டு தடவை ஜேஇ மெயின். நீட்டை பொறுத்தவரை வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நீங்கள் நடத்துறீங்க. அப்போ சார் சொன்ன மாதிரி ஒரு இன்னொரு இன்ஸ்டன்ட் எக்ஸாம் ரெண்டு தடவை நடத்தணும். ஒருவேளை அந்த மாணவி வரக்கூடிய மே நாளில் தான் அந்த பொண்ணுக்கு எக்ஸாம் நடக்க போகுது. மீண்டும் ஒரு வாய்ப்பு, அந்த ரெண்டில் எது பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அதை கொண்டு வந்தால் அந்த மாணவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுத்த மாதிரி இருக்கும்.
ஒரு சின்ன குறுக்கீடு, ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்துருச்சு, பதினெட்டு பத்தொம்போது இருபது ஒரு நாலு வருஷம், இன்றைக்கி எட்டு வருஷம் ஆச்சு.
தாராளமாக கேளுங்க. ஆமாம், ஆ
இதுக்கு என்னது கேள்வி, ரெண்டு லட்ச ரூபா கட்ட சொல்லி சில ஸ்கூலில் கட்டுறாங்க பேக்கேஜாக.
கேட்டுச்சுன்னா அவங்க கெட்ட இது அதுக்கு சில சலுகைகளும் வச்சுருக்காங்க அரசாங்கம். இப்போ நான் நீங்கள் ஒரு கல்வியாளர், நானும் கல்லூரியில் படித்து தான் வந்திருக்கிறேன், நம்ம ஒரே ஊர்களில் தான் வந்திருக்கோம், ஒரே யூனிவர்சிட்டியில் படித்தவங்களும் வச்சுக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ நான் என்ன கேட்குறேன், ஒருத்தர் மெடிசன் போனால் anatomy, genetics, physics, chemistry, biology, zoology. எனக்கு என்னென்னா பத்தாவது வகுப்பு படித்த பிள்ளை பாட்டனி அல்லது பயாலஜி, ஃபிசிக்ஸ், ஆர்கானிக், இன்ஆர்கானிக் எல்லாம் படிக்கிறார்கள். அப்போ இந்த பிள்ளைங்க இரநூறுக்கு இரநூறு ஃபிசிக்ஸில் எடுக்குது, நீட்டில் எடுக்க முடியல. அப்போ அரசாங்கம் கல்வியினுடைய தரத்தை ஒரு டிசர்வ்டாக வரணும்னு their proclamation has been made, திருப்பி திருப்பி சொல்கிறாங்க.
S கண்டிப்பாக
அப்போ அதே மாதிரி பள்ளியில் படிக்கின்ற போது தமிழக அரசு நீட்டுக்குன்னு தனி ஒரு சிலபஸை கொடுத்து அதற்குன்னு ஒரு கோச்சிங் வச்சானா ஏன் வச்சிருக்க முடியாது?
சார். அங்கே தான் அதுங்க தான் தமிழக அரசு தவறு செய்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இது ஈஸி தானே?
இது உண்மையாகவே வருந்தத்தக்கது. இது தமிழக அரசு அழகாக பண்ணலாம். இப்போ நம்ம தமிழ்நாடு மாநில பாடத்தை இப்போ புரிஞ்சு ரொம்ப தெளிவாக புரிஞ்சுது.
இல்லை, நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிட்டல?
அதாவது பயாலஜியில் கண்டிப்பாக உண்மைதான்
பயாலஜி, ஒரு நிமிஷம், பயாலஜி, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இதில் இருக்கட்டு, ஆர்கானிக் இன்ஆர்கானிக் இருக்கட்டு, இதை தவிர தனியாக நீட்டுக்குன்னு ஒரு புக்கை போடு, அதுக்குள்ள வந்தது பதினேழு பதினெட்டுல போடலாம்ல.
இருக்கட்டும். ஆமாம் சார், ஒரு பத்து மாடல் பேர் கொடுக்கலாம், நிறைய ஃபார்முலாஸ் கொடுக்கலாம். கொடுத்துருந்தா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காது.
ஊர் விவசாயியுடைய புள்ள பாதிக்காதுல்ல, நெசவாளருடைய புள்ள பாதிக்காதுல்ல?
கண்டிப்பாக ஒரு ஒரு ஏழை தொழிலாளருடைய குழந்தை பாதிக்காது. இது தமிழக அரசு மேலேயும் ஒரு தவறு இருக்குது.
சொல்லுங்க.
அதாவது நீங்கள் ரொம்ப அழகாக சொன்னீங்க. இப்போ இந்த இந்த தற்கொலைகளை எப்படி தடுக்க முடியும்? தடுக்கலாம் அப்படின்னா நீங்கள் ப்ராப்பர் கவுன்சிலிங் கொடுக்கணும் சார். முதல்ல அவேர்னஸ் ப்ரோக்ராம் வேணும்.
சரி, ஃபர்ஸ்ட் சரி,
நீட்டை தாண்டி என்னென்ன தேர்வுகள் இருக்குது? நம்ம வெறும் எம்பிபிஎஸ் மட்டும் இல்லை, ஃபார்ம் டின்னு கோர்ஸ் இருக்குது, பேராமெடிக்கல் கோர்சஸ் பற்றி மாணவர்களுக்கு ஒரு தெளிவான தகவல் கொடுக்கணும். அடுத்தது நீட் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அரசு பள்ளிக்கூடங்களில் பயிற்சி மையங்களை உறுதியாக ஏற்படுத்தணும்.
அதைத்தானே சொன்னேன்.
அதில் இன்னொன்று, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உதவித்தொகை கொடுக்கணும்.
அம்மா
மாதத்துக்கு ஒரு நீங்கள் எக்ஸாம் நடத்தணும். நீங்கள் ஏன் ப்ரைவேட் ஸ்கூல் நோக்கி நான் நீங்கள் அழகாக சொன்னீங்க ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நீங்கள் அதில் அதில் ஒரு சின்ன குறுக்கீடு சார்.
எல்லாம் பேக் பண்ணும்போதே ரெண்டு லட்சம் வாங்கிடுறாங்க.
நீங்கள் சொன்னது ஒரு அஞ்சு வருஷம் முன்னால் ரெண்டு லட்சம், இப்போ நான் இப்போ நாலரை லட்சம் ரூபா சார்.
இப்போ இல்லை, இப்போ ஆ இப்போ எனக்கு தெரியாது, நான் சாரி.
இப்போ நாலரை லட்சம் டு அஞ்சு லட்சம் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரம் மாணவர்கள் படிக்கிறாங்க. ஆயிரம் இன்ட்டு அஞ்சு லட்சம் நீங்கள் மல்டிப்ளை பண்ணி பாருங்கள், கால்குலேட்டரில் கூட உங்களால் போட முடியாது. அவ்வளோ கலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு.
எத்தனை பில்டிங் கட்டிடலாம்?
எத்தனை பில்டிங் இதை?
நம்ம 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 கேட்குறேன், தமிழ்நாட்டில் தலித் சமூக பிள்ளைங்க, ஏழை பிள்ளைங்க, விவசாயியுடைய குழந்தைகள், நெசவாளர் குழந்தைகள், அவங்களுக்கு ஆசை இருக்கக்கூடாதா என் புள்ள டாக்டர் ஆகணும்னு?
ஆ கண்டிப்பாக ம்
நான் இன்னும் கூலியா இருக்கணுமா?
கண்டிப்பாக.
என் புள்ள டாக்டர் ஆகணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க.
ஆ அப்போ இதுக்கு பொறுப்பெடுக்க வேண்டிய யார் எடுக்கணும்? தமிழக அரசு பொறுப்பெடுக்கணும். மத்திய அரசுக்கும் ஒரு ஒரு பங்கு இருக்குது. நீங்கள் அரசு பள்ளிகளில் அந்த பயிற்சி மையங்களை கொடுக்கணும். நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் வந்து மாணவர்களுக்கு இலவசமாக மெட்டீரியல் கொடுக்கணும், உதவித்தொகை கொடுக்கணும். இதெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம் கண்டிப்பாக நடக்காது, நடக்க போதும் இல்லை.
ரொம்ப நம்ம ரெண்டாவது பேசுவோம்.
தவறு அரசுகள் மேலேயும் இருக்குது.
நாங்க
அதில் ஒரு சின்ன கருத்து ஒரு ஆட் பண்ண ஆசைப்படுறேன் சார். குறைவான இல்லை, மிக குறைவான ஊதியம் பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் பிஜிடிக்கு சம்பளம்.
ஓ
சார், ஒரு பி ஒரு இன்றைக்கி ஒரு கொத்தனார்னா நான் அவர் அந்த வேலையை குறை சொல்லலை, ஆயிரத்தி ஐநூறுரூபா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஆமாம்,
நம்ம ஊர் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணூறு தொள்ளாயிரம் இருக்குது.
ஆமாம், இல்லை ஆயிரத்தி நூறுரூவா ஆயிட்டு, நம்ம ஆயிரம் ரூபா ஆயிடுச்சு.
அங்கே ஆயிரத்தி ஐநூறு ஆகிடுச்சு. நான் அப்போ ஊருக்கு போய் மூணு மாதம் ஆறு மாதம் ஆகிடுது, நான் போகிறதில்லை.
ஆமாம், நான் அடிக்கடி போகிற ஆள்.
நீங்கள் ஒரு ஒரு மாதத்துக்கு முப்பது நாளைக்கு நீங்கள் பன்னெண்டாயிரம் பதினாலாயிரம் கொடுத்தீங்கன்னா அந்த ஆசிரியரால் எப்படி அந்த பணியை சிறப்பாக செய்ய முடியும்?
லீவு போட்டால் கிடையாது சார்.
மிக மிக கொடுமை சார் இது.
கண்ணீர் கண்ணீர் வடிக்க என்கிட்ட பேசினார்.
சார், அதை விட கல்லூரி பேராசிரியர்கள் இந்த ஊதியம் சொல்கிறாங்க, அது மிக கொடுமை.
நம்ம ஜெயா டிவியில் பேசிக்கிட்டே இருக்கார். ஆ
இருபத்தி மூணாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா.
இன்னொன்று சோமசுந்தரம் சார், மே மாதம் சம்பளம் கிடையாது.
இன்னும் இன்னொரு கொடுமை. எஸ் சார், கிடையாது. அப்போ மே மாதம் அந்த குடும்பத்தை அவங்க என்ன செய்வாங்க?
சொல்லுங்க சார்.
மே மாதம் சாப்பிடாம உட்காருப்பாங்க உட்காந்துருப்பாங்களா? முப்ப ஏப்ரல்லேயே அவங்க கிடையாது.
ஏப்ரல்லையும் கிடையாது. அப்போ என்ன செய்வான்
இருபது இருபதாயிரம் இதுக்கு உள்ள இருபதாயிரம் கிடையாது அப்படின்னா அவர்களால் எப்படி அந்த கல்வியை சிறப்பாக நடத்த முடியும்?
அவன்? எப்படி சமூகத்தில் தலை நிமிர்ந்து நிற்பான்?
இது தவறு யார் பக்கம்னா அரசு மேலேயும் இருக்கு.
அரசு தானே, வேற யாரும் செய்ய முடியும்?
ஆமாம், அரசு தான், தமிழக அரசும் சரி மத்திய அரசும் சரி.
நான் என்ன செய்ய முடியும்? நீங்க என்ன செய்ய முடியும்?
நீங்கள் வந்து ஊதியத்தை நீங்கள் ஒரு வந்து குறிப்பாக ஆசிரியர் பெருமக்களுக்கு அது நீங்கள் இருபதாயிரம் பன்னெண்டாயிரம் பதினாலாயிரம் கொடுக்கும் பொழுது அவங்க எப்படி அந்த கல்வியில் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க? நீங்கள் மே மாதம் கிடையாதுங்கிறீங்க. அவங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் பணி அதிக அளவில் இருக்குது. அதாவது சார் என்ன நடக்குது அப்படின்னா அந்த ஆசிரியர்கள் சென்சஸ் பணி எல்லா பணிகளுக்கும் ஈடுபடுத்தப்படுறாங்க. வாங்குற சம்பளம் அளவு பதினாலாயிரம் இருபதாயிரம் ரூபாய். நான் சொல்றது தொகுப்பூதியம் உள்ள பேராசிரியர் பெருமக்கள் சொல்கிறேன்.
பகுதி நேர ஆசிரியர்களுக்கு நானூறு ரூபா.
இது மிகப்பெரிய கொடுமை. எனக்கு தெரிந்து மற்ற மாநிலங்களோட தமிழ்நாட்டில் கொஞ்சம் நடக்குது. இது அரசு கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்தே ஆகணும். இது மிகவும் வருந்தத்தக்கது சார். சார் அழகாக சொன்னாங்க சார்.
உங்க நேரம் தான் எடுத்துக்கிட்டா சார்.
ஜேஇ மெயின் இந்த வருஷம் ரெண்டு தடவை நடத்திருக்காங்க ஐஐடி போகிறதுக்கு.
ஓ ஓஹோ,
அதாவது ஐஐடி, என்ஐடி, ட்ரிபிள் ஐடி போகிறதுக்கு ஜேஇ மெயின் ஜனவரி மாதம் நடத்தப்பட்டிருக்குது, ஏப்ரல் நடத்த போகிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம், ஏன் நீட்டு நடத்தக்கூடாது?
ஏன் நீட் நடத்தக்கூடாது?
ஆ,
அப்போ அது மத்திய என்டிஏ உடைய ஒரு அலட்சிய போக்கு, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியுடைய ஒரு அலட்சிய போக்கு தான்.
அதான் அது இது ஒரு அற்புதமான விஷயம்.
இதை யார் அழுத்தம் கொடுக்கணும்? மாநில அரசு அழுத்தம் கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் ஜேஇ நடத்துறீங்க, ரெண்டு எக்ஸாம் ரெண்டு தடவை நீங்கள் நடத்துறீங்க. இப்போ சார் அழகாக சொன்னாங்க. அப்போ அந்த மாணவன் தெரியும், அந்த குழந்தை தெரியும், ஓகே நான்
அப்போ அந்த குழந்தைகளுக்கு சை சார், அந்த குழந்தைகளுக்கு ஜனவரி அப்போ ஜூலையில் எழுதிருவோம். பய பயப்படாத, ஜூலையில் எழுதிடலாம்.
எழுதிருவாங்க நல்ல சார். இந்த மாதிரி தற்கொலைகளே வராது சார். இந்த தமிழ்நாட்டில் இந்தியாவில் எங்கேயுமே நடக்காது.
சரி, ஜூலையில் எழுதுனா அடுத்த டிசம்பர்ல எழுதிடலாம்.
நான் எங்க தவறு பண்ணியிருக்கேன்? எஸ், ஒரு சின்ன மாற்று கருத்து சார்.
பேசுங்க, நீங்க மூணு பேரும் பேசுங்க. சாப்பிட்டு சொல்லுங்க சொல்லுங்க.
அது டுவெல்த்தில் மதிப்பெண்கிறது வேற. சில பள்ளிகளில் ஒரு ஐந்து வருடத்துக்கு முன்னால் பள்ளிகளில் லெவன்த்து போர்ஷன் நடத்துறது இல்லை, லெவன்த்லேயே டுவெல்த்து போர்ஷன் நடத்துறது.
ஆமாம், அது உண்மைதான்.
ரெண்டு வருஷமா நீங்கள் டுவெல்த் போர்ஷனோட வரும் பொழுது அந்த மாணவர் நல்ல மதிப்பெண் வாங்குவாங்க. நீட்டுங்கிறது ஜேஇங்கிறது வெறும் டுவெல்த்து போர்ஷனை பேஸ் பண்ணி கிடையாது.
தனி
லெவன்த்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கு, லெவன்த்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கு, டுவெல்த்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குது.
இல்லை, அதுக்கு முன்னாலேருந்தே இருக்கு.
அப்போ தான் அந்த பையன் யோசிப்பான், ஐயோ நம்ம லெவன்த்தில் தெர்மோடைனமிக்ஸ் படிக்கவே இல்லையே, மெக்கானிக்ஸ் படிக்கவே இல்லையே. ஆமாம், ஃபஸ்ட் இயர்லேயே எங்கள் மாஸ்டர் டுவெல்த்தில் எடுத்தார். டுவெல்த்தில் பையன் என்ன வாங்கியிருப்பான்னா மேக்ஸில் செண்டம் வாங்கியிருப்பான், ஃபிசிக்ஸில் நைன்ட்டி ஃபைவ் வாங்கியிருப்பான், பயாலஜியில் நைன்டி நைன் வாங்கியிருப்பான். ஆனால் இங்கே பாஸ் மார்க் கூட வாங்கினது இல்லை. இது ஒரு ஆறு ஏழு வருஷமா நடந்த சம்பவம்.
சரி சரி,
இப்போ தான் தமிழக அரசு என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஐந்து வருஷமா லெவன்த்தும் கவர்மெண்ட் எக்ஸாம்னு கொண்டு வந்தாங்க.
கரெக்ட்.
அப்போ சிலபஸ்லாம் அப்டேட் பண்ணாங்க. இதனால ஒரு மாற்றம் வந்தது. எல்லா தனியார் பள்ளிகள்லையும் லெவன்த்து போர்ஷன் நடத்தினாங்க. ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அது எங்கேயுமே நடத்த கிடையாது.
லெவன்த்து
குறிப்பாக நாமக்கல் மாவட்டம், நான் பள்ளிக்கூடத்தை பேச சொல்ல விரும்பல, நாமக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே செண்டம் தான் வரும். இன்னும் ரெண்டு வருஷமா சார் விட்ட நல்ல டென்த்தில் போர்டு எக்ஸாம் இருந்தது. இல்லாட்டா எல்கேஜி தான் ஆரம்பிச்சிருப்பாங்க டுவெல்த் போர்ஷனை. பன்னெண்டு வருஷமா பதினாலு வருஷமா படிச்சா எல்லா குழந்தைகளுமே செண்டம் வாங்க செய்யும்.
வாரேன். ஒரே ஒரு கருத்து சுருக்கம், பத்து செகண்ட்.
அதாவது இல்லை இல்லை சிபிஎஸ்சி இந்த வருஷம் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில் ஒரு எக்ஸாம் நடத்துகிறாங்க, ஜூனில் ஒரு எக்ஸாம் நடத்த போகிறாங்க.
சரி சரி சரி, ரைட்டு.
பெஸ்ட் ஒன்றா எடுக்க போகிறாங்க. அதே போல் நீட்லேயும் பண்ண வேண்டும்.
சரி,
ரெண்டாவது சார் பத்திரிகையாளர் ரொம்ப தெளிவாக சொன்னாங்க, number of S Ramakrishnan sir number of medical காலேஜஸை increase பண்ணணும்.
Ramakrishnan sir, சிறப்பு.
நீங்கள் வெளிநாட்டிலேருந்து வரும்பொழுது எம்சிஐஎஸ் எக்ஸாம் நடத்துறீங்க, அதில் பாஸ் பர்சன்டேஜ் வந்து மிக குறைவு.
சரி.
அந்த விதிகள்லாம் நீங்கள் தளர்த்துனீங்கன்னா இந்த மாதிரி சம்பவங்களை கண்டிப்பாக நம்ம அவாய்ட் பண்ணலாம். இது தமிழக அரசுக்கு முக்கிய பங்கு இருக்குது.